இன்றைக்கி நடக்கிற முக்கியமான வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பி வேலி போடுறது தான். கட்டுத்தரைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்துட்டு கட்டுத்தரை வந்துடுது, இன்னொரு சைடு காம்பவுண்ட் சைடு வந்துடுது, இன்னொரு சைடு வீடு வந்துடுது. மூணு பக்கம் அடைப்பாக இருக்குது. ஒரு பக்கம் மட்டும் அந்த காட்டு சைடு மட்டும் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக இருக்கிறதுனால நிறைய பக்கம் இருந்து நாய் நிறைய வந்துடுது. இப்போ வெயில் காலன்றதுனால அந்த மச நாயெல்லாம் வெறி பிடிச்ச நாயெல்லாம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு சரி கொஞ்சம் முன்னாடியே சேஃப்டியாக வந்து போட்டு விட்டுறலான்ட்டு. எப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாகவே சுற்றிலும் கம்பி வேலி போட்டிருந்தோம். இந்த காம்பவுண்ட் சுவர் வைக்கிறப்போ அப்புறம் காட்டுக்கு வண்டியெல்லாம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லாமல் இரும்பு தூண் நட்டு போட்டிருந்தங்காட்டி அந்த இரும்பு தூணில் கொஞ்சம் துரு பிடிச்சி டேமேஜ் ஆயிருச்சு. சரின்ட்டு ரொம்ப நாளாக ஓப்பனாகவே கிடந்தது. இப்போ நாயெல்லாம் அடிக்கடி வரங்காட்டி பார்த்தீங்கன்னா கல் தூண் நட்டு அப்படியே கொஞ்சம் சேஃபாகவே போட்டு விட்டுறலான்ட்டு வர சொல்லிட்டோம். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் தூணு நடணுமோ அங்கெல்லாம் வந்துட்டு குழி பறிச்சுட்டு கல் தூணை வந்து அந்த மூங்கில் குச்சி வச்சு தூக்கிட்டு போகிறாங்க, ரொம்ப வெயிட்டாக இருக்கும்ன்ட்டு. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நான் அரிசி ஊற வச்சுருந்தேன். சரி கடைக்கு போயிட்டு மாவெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம், அப்படியே கொஞ்சம் கடையில் திங்ஸும் வாங்க வேண்டியது இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டேன். கடையில் பொருள்லாம் வாங்கிட்டு சேஞ்ச் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 20 ருபீஸ் நோட்டில் லக்கி நம்பர் கிடச்சிது. நான் லக்கி நம்பராக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரே நம்பர் ட்ரிப்பிளாக சேர்ந்து வருது. அதாவது 000 இருந்தாலும் எடுத்துப்பேன், 111 இருந்தாலும் சரி, 999 இருந்தாலும் சரி, ட்ரிப்பிளாக வந்துட்டு ஒரு நம்பர் அப்படியே ஒன்றா மூணு தடவை வந்துச்சுன்னா அந்த நம்பர் வந்துட்டு நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறது. லக்கி நம்பர் அது இதுன்னெலாம் கிடையாது. நமக்கு வந்து சேமித்து வைக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட் வேணும், அந்த அமௌண்ட்டை வச்சுக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும். அந்த காரணமாக தான் வந்துட்டு நான் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 500லேயே எல்லாமே கிடச்சிருச்சு. 444க்கு பதிலாக 4 4 இருக்கிற மாதிரியும், 000, 111, 333, 888 அந்த மாதிரி வந்துட்டு ஒரு 5 நோட்டு கிடச்சிது. சரி அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருக்கிறேன், செலவு பண்ணாமல் வச்சிருக்கிறேன். இது வரைக்கும் செலவு வந்துச்சுன்னா வேறு வழியே இல்லைன்னா பண்ணி தான் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாய் கிடச்சிருக்குது. அதையும் சேர்த்து இதோட சேர்த்து வச்சுக்கலான்ட்டு எடுத்துருக்கிறேன். இந்த பவுச்சில் வச்சோன்னா வந்து வீட்டு செலவுக்கு போயிட்டு அப்படியே நமக்கே தெரியாமல் செலவு பண்ணிடுவோன்ட்டு இதை மட்டும் தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஸில் போட்டு வச்சிருக்கிறேன். வீட்டு செலவுக்காக வச்சிருக்கிற பவுச்லேயே போட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கடைக்கு கொண்டு போயிட்டு நம்ம அவசரத்தில் எடுத்து கொடுத்துருவோம், நமக்கு தெரியாதுன்றதுனால தனியாக ஒரு பர்ஸில் போட்டு வச்சிருக்கிறேன். வாங்க கம்பி வேலி வந்துட்டு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து கட்டி முடிச்சுட்டாங்க. நான் போயிட்டு வரதுக்குள்ளேயாமே ஒரு 7-8 பேர் வந்திருந்தாங்க. தூரமும் வந்து கொஞ்சம் கம்மி தான் காட்டி படபடபடன்னு முடிச்சுட்டாங்க. நல்லா கட்டி அந்த ஸ்ட்ரெயிட்டாக நிற்கணுன்றதுக்காக வந்து இடையில இடையில 3 பக்கமும் கீழே சென்ட்ரா மேலேன்னு சொல்லிட்டு 3 பக்கமும் நெட்டு கம்பியும் கட்டிட்டாங்க. ஒரு இடத்துல மட்டும் அந்த ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கான கம்பி கட்டாமல் இருக்குது. அந்த இது பார்த்தீங்கன்னா அப்படியே காட்டுக்கு வண்டியெல்லாம் போகிறதுனா அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டுட்டு போய்க்கலான்ட்டு. அதே மாதிரி கட்டுத்தடை பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடிக்கு வந்துட்டு கேட் வச்சுக்கலான்ட்டு கேப் போட்டிருக்கிறோம். குப்பையெல்லாம் கொண்டு போய் கொட்டுறதுக்கு, தோட்டத்துக்குள்ளே போகிறதுக்கு, கிணத்துக்கு போகிறதுக்கெல்லாம் வந்துட்டு அந்த வழி இருக்கட்டும்ன்ட்டு அப்படியே வச்சிருக்கிறோம். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா மாமா அந்த கம்பி வேலி மேலேயே டாப்பில் வந்துட்டு மூங்கில்ல எடுத்துகிட்டு வந்து கட்டி வச்சுட்டாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு அடியிலேயே கம்பி வேலி இருக்கிறதுனால மட்டை தேங்காயெல்லாம் போடும்போது காற்றுக்கு விழுந்தாலும் கம்பி வேலி டேமேஜ் ஆயிருன்ட்டு சேஃபாக இருக்கட்டும்ன்ட்டு. இந்த கம்பி வேலிக்கான கம்பி எல்லாமே வந்துட்டு ஃபஸ்ட்டு எங்ககிட்ட பழசு இருந்துச்சு, நிறையவே இருந்துச்சு, இன்னமும் மீதி இருக்குதுன்றதுனால அந்த பழசையும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். கல் தூணு மட்டும் புதுசு வாங்கிட்டோம்.